நம்ம பிக் பாஸ் சீசன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் இதில் முதல் முறையாக ஏஜ்டு பர்சனாக வந்து கிட்டத்தட்ட நூறு நாட்கள் இருந்து அவங்களுடைய பொறுமை, பாசம், கோபம் எல்லாத்து மூலமாக வெற்றி பெற்று நிறைய பெண்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கவங்க தான் vichitra. அவங்க இந்த பிக் பாஸ் சீசன் செவனுடைய கடைசி வாரமான இந்த வாரம் எவிக்ட் ஆகி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. இந்த நிலையில பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த vichitra அவர்களுக்கு அவங்க குடும்ப சைட்ல இருந்து மக்களிடமிருந்து நிறைய நடிகர்கள் இருந்து ரொம்பவே பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான கொண்டாட்டத்தையும் வரவேற்பையும் நீங்களே பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல விஜய்வர்மா மற்றும் maya அவர்கள் ரொம்ப கம்மியான வாக்குகளை பெற்றிருந்தாலும் அவங்களையும் மீறி vichitra அவர்களை பிக் பாஸை விட்டு வெளியே அனுப்புவது ரொம்பவே அன்ஃபேர் எவிக்ஷனா தான் பார்க்கப்படுது. அதை தொடர்ந்து இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல இப்ப ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களா வந்திருக்க vishnu, மணி, தினேஷ், maya, விஜய்வர்மா மற்றும் archana இவங்கள யார் இந்த பிக் பாஸ் சீசன் செவனுடைய டைட்டில் வின்னரா வருவாங்கன்ட்டு நீங்க நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.